ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
18வது வினா. திரு கொஸ்தா தனது உயிலில், உயில் என்ன? வர சொத்து சம்பந்தமான ஆவணம், அதை உயில் என்று சொல்லுவாங்க. உயில். கொஸ்தா தனது உயிலில் தனது சொத்துக்களை 3 பிள்ளைகளிடையே பின்வருமாறு பிரித்தார். சரியா? வர 3 பிள்ளைகளுக்கு இடையில பிரிக்கார் அப்படின்னு சொன்னா, மூத்த மகனுக்கு 17.5 மில்லியன் ரூபாய் பெருமானம் உள்ள அவருடைய வியாபார சொத்துக்கள், மகளுக்கு 12.5 மில்லியன் ரூபாய் பெருமானம் உள்ள அவருடைய தென்னந்தோட்டம், இளைய மகனுக்கு 15 மில்லியன் ரூபாய் பெருமானம் உள்ள அவருடைய வீடு. சரியா? அப்ப அவர் சொத்தை எப்படி உடைக்காருன்னு பாருங்க. 3 விதமா அவர் உயிர் எழுகிறார். சரியா? ஃபர்ஸ்ட்டுக்கு 17.5 மில்லியன் ரூபாய் பெருமானம் உள்ள அவர வியாபாரம் சம்பந்தமான சொத்து. மகளுக்கு என்ன செய்யறாருன்னா 12.5 மில்லியன் ரூபாய் பெருமானம் அவருடைய தென்னந்தோட்டத்தை கொடுத்தார். இளைய மகனுக்கு என்ன செய்யறார்? 15 மில்லியன் ரூபாய் பெருமானம் அவருடைய வீடு. சரியா? மூணாவது சொத்தை உடைக்கார். அத்துடன் திரு கொஸ்தா தனது வங்கி கணக்குகளில் உள்ள மொத்த பணமாகிய 50 மில்லியன் ரூபாயில் 50% தனது மூத்த மகனுக்கும் மகளுக்கும் சம தொகைகளாக குறித்தொதுக்கி மீதி 50% இளைய மகனுக்கு ஒதுக்கினார். சரியா? திரு கொஸ்தா தனது சொத்துக்களை மூத்த மகன், மகள், இளைய மகன் ஆகியோருக்கிடையே முறையே குறித்தொதுக்கிய விகிதம் யாது? அப்ப இந்த விகிதம் சம்பந்தமான வினாக்கள் அடிக்கடி வார கொஸ்டின். நாங்க சாப்டர் படிக்கிறோம் தானே, தியரி கிளாஸ், அதுல பார்ப்போம். விகிதம் சம்பந்தமாக நிறைய வினாக்கள் அதுல நாங்க டிஸ்கஸ் பண்றோம். ஓகே, பாஸ் பேப்பர்ல நாங்க பார்ப்போம். சரி, யாரும் செஞ்சு பார்த்தவங்க இதுக்கு என்ன ஆன்சர் வரும்? எத்தனையாவது ஆன்சர்?
அஞ்சாவது சார்.
அஞ்சாவது விதுசா. ஓகே, விதுசா அஞ்சாவது சொல்லிருக்கீங்க. ஷஃப்ரா அஞ்சாவது சொல்லிருக்கீங்க. ரெண்டு பேரும் ஆன்சர் பண்ணுவீங்க. வேற எதுவும் ஆன்சர்ஸ் இருக்குதா? கொஞ்சம் ட்ரை பண்ணணுமா? நாங்க கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கணும் கட்டாயம். ஸ்லோசனா ஓகே, அவனும் 5. 3 பேர் ஆன்சர் வந்திருக்கு, அஞ்சாவது ஆன்சர். சரி, நாங்க பார்ப்போம். ஓகே, சுதர்ஷினி ஓகே 5. ஓகே, 4 பேர் ஆன்சர் வந்திருக்காங்க. சரி, சிம்பிள் கொஸ்டினா, மிக இலகுவான கொஸ்டின் உண்டு.
பாப்போம் எப்படி செய்யணும். ஓகே, மூத்த மகன், மூத்த மகன் ஏ என்று போடுவோம். சும்மா ஒரு குறியீட்டுக்கு போடுவோமா? மூத்த மகன் ஏ. சரி, ஏக்குரிய மொத்தமான பெருமானத்தை பார்ப்போம். 17.5. ஓகே, 17.5 மில்லியன். சரியா? 17.5 இது. அதோட பிளஸ் வேற என்ன பெருமானம் கொடுக்கணும்னா, இதுல பாருங்க, மொத்த பணமாகிய 50 மில்லியன், அதுல 50% மூத்த மகனுக்கும் மகளுக்கும் சம தொகையாக குறித்தது. அப்ப 50 மில்லியன்ல 50% அளவு. 50% என்ன? அரைவாசி. 50% அரைவாசி. 50 மில்லியன் அரைவாசி எவ்வளவு? 25 மில்லியன். அந்த 25 மில்லியனை யாருக்கு கொடுக்காரு? தனது மூத்த மகனுக்கும் மகளுக்கும் இணைகிறாரு, சம தொகையா பிரிக்காரு. அப்ப 25 மில்லியனை ரெண்டா பிரிச்சா என்ன? 12.5 மில்லியன். அப்ப ஏக்கு கொடுக்கிறது, ஏ என்று சொல்றது மூத்த மகன், 12.5 மில்லியன் கொடுப்பாரு. அப்ப இதோட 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 இதை கூட்டினா என்ன வரும் பாருங்க. 17.5 பிளஸ் 12.5 எவ்வளவு? 30 வரும். இது ஏக்குரிய பெருமானம். ஏன்னா மூத்த மகனா. ஓகே, அடுத்த பி இளைய, இளைய இல்ல மகளா, மகள். மகளுக்கு இதுல பாருங்க 12.5 மில்லியன் கொடுக்காரு. அப்ப 12.5. ஓகே, 12.5. அதோட சேர்த்து இவர் எவ்வளவு கொடுக்காரு? மூத்த மகனுக்கும் மகளுக்கும். மூத்த மகனுக்கு 12.5ண்டா மகளுக்கும் அதே தொகை தான் 12.5. அப்ப இதை பாத்தீங்கன்னா எவ்வளவு? 25, 25. இப்ப சி, சி என்று சொன்னா இளைய மகன் தான் சி. சரி, இவருக்கு என்ன மாதிரி? இவருக்கு இங்க 15 வருதா இல்லையா? ஓகே, 15. ஓகே, இந்த 15ஓட சேர்த்து நாங்க எதை கூட்டணும்னா, எதை கூட்டணும் பாருங்க, குறித்தொதுக்கி மீதி 50 வீதத்தை, இல்ல வர மீதி 50 இருக்குதா? அதாவது 100 வீதத்தை தான் என்ன செய்யறாரு பாருங்க, 50 மில்லியன் ரூபாயை அதுல 50 வீதத்தை தான் என்ன செய்யறாரு, மகளுக்கு மகளுக்கு கொடுக்காரு, மூத்த மகனுக்கு மகளுக்கு. மீதி ஒரு 50 வீதம் இருக்குமா இல்லையா? அதாவது இதுல இன்னும் ஒரு 25 மில்லியன் இருக்கா இல்லையா? அந்த 25 மில்லியன் பாருங்க, மீதி 50 வீதத்தை இளைய மகனுக்கு ஒதுக்கினார். அப்ப இதை 25 சேர்க்கணும். சரியா? அப்ப 15 பிளஸ் 25 எத்தனை? 40. சரியா? அப்ப இந்த ஏக்கு பிக்கு சிக்கு இடையிலான விகிதம் பாருங்க, மூத்த மகன் ஓர்டரையும் பார்க்கணுமா? சில கேள்வியில இதை மாத்தி போட்டுருவாங்க, சில கேள்வியில மூத்த மகன் மகள் என்றெல்லாம் மாத்தி போட்டுருவாங்க, அதை நான் கவனமா பார்க்கணுமா? அப்ப இது ஏ, இது பி, இது சி. ஆர்டர் மாறக்கூடாதா? ஏபிசி இந்த ஆர்டர்லாம் இருக்கு. இந்த ஆர்டர்ல இந்த நம்பரை போடுங்க அப்போ 30 25 40 30 25 40. அப்ப அஞ்சால டிவைட் பண்ண மாட்டா 6, இது 5, இது 8. 6க்கு 5க்கு 8 வரும். அஞ்சாவது ஆன்சர். ஓகே, பிளைண்ட் தானே? எளிய விகிதம் பண்ணா தரப்பட்ட நம்பரை எந்த நம்பரால பிரிச்சு அந்த எளிய பெருமானத்துக்கு மாத்திரன்னு பார்க்கணும். ஏன்னா இது 5 மடங்குல இருக்கு, 5ஆல டிவைட் பண்ணிட்டோம்னு சொன்னா இதை விட பொது மடங்கு இல்லை, வேற எதுவும் பொது மடங்குல இருக்கா? இல்லை. ஸோ இந்த ஃபைனல் ஸ்டேஜ்ல வாரதா அந்த எளிய விகிதம். சரியா, விளங்கிட்டா?
ஓம் சார்.
சரி, அடுத்த கேள்விக்கு போமா. ஓகே, இந்த கேள்வியை பாருங்க. ஒரு குறித்த பாடசாலையில் சரியா 900 மாணவர்கள் உள்ளனர். சரியா, அந்த ஒரு ஸ்கூல்ல 900 ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. முதற்பிரிவு, இடைப்பிரிவு, மேற்பிரிவு ஆகியவற்றில் உள்ள மாணவர்களின் எண்ணிக்கைகளின் விகிதம் 3க்கு 2 கொண்டு. இதுவும் விகிதம் தொடர்பான கொஸ்டினா, ரெண்டு கொஸ்டின் வந்து பாருங்க. அப்ப முதற்பிரிவு, இடைப்பிரிவு, மேற்பிரிவு 3 பிரிவை உடைக்கிறாங்க. மாணவர்கள் எண்ணிக்கை 3க்கு 2 கொண்டு ஆகும். இடைப்பிரிவில் உள்ள மாணவர்களில் 20% சங்கீதத்தை ஒரு பாடமாக எடுத்தால் இடைப்பிரிவில் சங்கீதத்தை ஒரு பாடமாக எடுக்கும் மாணவர்களின் எண்ணிக்கை யாது என்று கொஸ்டின். சரி, என்ன ஆன்சர் வரும் சொல்லுங்க. செஞ்சு பார்த்தவங்க என்ன ஆன்சர்? புதுசா 60 சொல்லுங்க. Okay, fourth answer. மற்றவர் சொல்லுங்க. ஓகே, நிஷ்மா 60, லுக்ஷியானி ஓகே 60, சுதர்சினி 60. நிறைய பேர் 60 தான் சொல்றீங்க. ஓகே, பாப்போமா, நாலாவது தான் எல்லாரும் ஆன்சருமா இருக்கு. ஓகே, இப்போ நாங்க ஆன்சரை செக் பண்ணோம். சரி, இப்போ முதல்ல பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல 900 ஸ்டூடெண்ட் சொல்லிருக்காங்களா இல்லையா? 900 ஸ்டூடெண்ட். ஓகே, முதல் பிரிவு, இடைப்பிரிவு, மேற்பிரிவு மூணா உடைக்கிறாங்க. மாணவர்களோட விகிதம் சொல்லிருக்காங்க. அப்ப முதல் பிரிவு ஓகே மூணாக்கு, ஓகே ஈனாக்கு, மே என்ன, மூணாக்கி ஈனாக்கு மே என்ன. சரியா? அப்ப முதல் பிரிவு 3, இடைப்பிரிவு 2, மேற்பிரிவு 1. 3க்கு 2க்கு 1. சரியா? இடைப்பிரிவில் உள்ள மாணவர்களில் 20% முக்கியமான பாயிண்ட், இடைப்பிரிவு தானே. ஓகே, இது 2 பங்கு மாணவர்கள், இதை பங்குன்னு சொல்றேன், மடங்கு அல்லது பங்குன்னு சொல்லலாம். இந்த 2 பங்குல 20%, 20% சங்கீதத்தை ஒரு பாடமாக எடுத்தால், ஓகே, இதை சங்கீதத்தை ஒரு பாடமாக எடுத்தால் இடைப்பிரிவில் சங்கீதத்தை எடுக்கும் மாணவர்கள் எண்ணிக்கை. மொத்தம் ஃபெஸ்ட்டுக்கு நாம என்ன செய்யணும்னு சொன்னா, இது மடங்கு தானே, அப்ப எக்ஸ் என்று போடுங்க. இது 3x இது 2x, இது 1x. அப்ப டோட்டல் எத்தனை எக்ஸ் இது? மொத்தமாக 6x. சரியா? அப்ப இந்த 6x தான் எங்களுக்கு என்ன, இந்த 900. இந்த 900 சொல்றது இந்த 6x. அப்ப எக்ஸ் சமன் எவ்வளவு? 900 கீழ் 6. 900 6ஆல டிவைட் பண்ண முடியாது, என்ன பெருமானம்? 150? 150. சரி, இப்ப அடுத்த விஷயத்துக்கு வருவோம். 20% சதவீதம், 20% சங்கீதத்தை எடுக்கிறாங்க. 20% மீனிங் என்ன? உங்களுக்கு மார்க்ஸ் 20% மார்க்ஸ் போட்டா ஸ்கூல்ல ஒரு எக்ஸாம்ல 20% போட்டுட்டாங்க, அதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க 100க்கு 20 எடுத்தீங்கன்னா அர்த்தம். சரியா? அப்ப நாங்க என்ன பண்ணா 100க்கு 20. சரியா? 100க்கு 20 தர 150க்கு எவ்வளவு பெர்சன்டேஜ்னா தான் 100க்கு 20ண்டா 150க்கு எவ்வளவு? 150 தானே. இந்த இடைப்பிரிவில் சங்கீதத்தை ஒரு பாடமா எடுக்கிறாங்க கேள்வி உங்களுக்கு. சரியா? ஓகே, இடைப்பிரிவு 150 பேரா? இல்ல, 2x, X தான் 150. அப்ப எங்களுக்கு 2x தான் இடைப்பிரிவு. அப்ப எவ்வளவு? 300. சரியானே? 300 தான் இடைப்பிரிவு. அப்ப நாங்க 150க்கு பார்க்கக்கூடாது, எதுக்கு பார்க்கணும்? 300க்கு பார்க்கணும். சரியா? அப்ப இதை மாத்தணும் 300ஆ? எல்லாம் சின்ன சின்ன மிஸ்டேக். ஓகே, 150 போட்டு சுருக்கினா ஆன்சர் வரும், ஆனா அது மிஸ்டேக். ஓகே, அப்ப 300 தான் போடணும், நீங்க 150 போடக்கூடாது. நான் ரெண்டு மடங்கு தானே, 2x தான். இப்ப நீங்க நேரம் இதை சுருக்கணும். சுருக்கமா 2 0 2 0 வெட்டுங்க. ஓகே, 20 தர 3 எத்தனை? 60.
ஹலோ எவ்ரிஒன், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.